அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். மகாபாரத கதை உருவான கதை. மகாபாரத கதையை உருவாக்கியவர் வியாசகர்னு பலருக்கும் தெரிந்திருக்கும். ஆனால் இதனை எங்கு எப்படி எழுத்து வடிவில் உருவாக்கினார் என்பதனை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சேனலுக்கு நீங்கள் புதியவர்கள் என்றால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புராண கதைகள், இதிகாச கதைகள், தமிழ் கடவுள்கள் சம்பந்தமான கதைகள் பற்றி பின்வரும் வீடியோக்களில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மகாபாரதம் என்கின்ற இந்த புண்ணிய இதிகாசத்தினை உலகத்திற்கு அளித்தவர் வியாசரே ஆவார். இதில் மனித வாழ்க்கையில் உண்டாகக்கூடிய அனைத்து விஷயங்களையும் மிக தெளிவாகவும் அழகாகவும் கூறிய பெருமை வியாசருக்கு உண்டு. இதனை நூல் வடிவில் கொண்டு வர வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்டார் வியாசர். தாம் சொல்ல சொல்ல இதனை யாரை கொண்டு எழுதச் செய்வது என்கின்ற எண்ணம் அவருக்கு உருவான போது பிரம்மதேவரே இவருடைய மனதில் உதித்தார். பிரம்மனை நினைத்து தவம் புரிந்தார். பிரம்மரும் அவர் முன் தோன்றினார். வியாசர் தமது எண்ணத்தினை பிரம்மதேவரிடம் வெளியிட்டார். பிரம்மர் வியாச முனிவரிடம், நீங்கள் கணபதியையே வேண்டிக் கொள்ளுங்கள், உங்களுடைய எண்ணம் ஈடேற துணை புரிவார் என்று கூறி மறைந்தார். அதன் பொருட்டு வியாச முனிவர் கணபதியை நினைத்து தவம் புரிந்தார். கணபதியும் வியாசகர் முன் தோன்றினார். அவர் தம் எண்ணத்தினை நிறைவேற்ற ஒப்புக்கொண்டார். வியாசர் ஒரு நிபந்தனையை விதித்தார். அதாவது தாம் சொல்லுகின்ற பாடல் வரிகளின் பொருளை உணர்ந்தபடியே எழுதுதல் வேண்டும் என்பதாகும். இதற்கு விநாயக பெருமானும் சம்மதம் தெரிவித்தார். வியாசகர் பாடலாகச் சொல்ல கணபதி பொருளை யோசித்து எழுதத் துவங்கினார்.
இதனை கணபதி மேருமலையின் மேல் அமர்ந்து தனது வலது புற தந்தத்தினை கொண்டு எழுதினார். இவ்வாறுதான் மகாபாரத காவியம் உருவானது. இதனை குறித்து தமது புத்திரரான சுகருக்கு வியாசர் கற்றுக் கொடுத்தார். நாரதர் இதனை கற்று தேவர்களுக்கு தெரியப்படுத்தினார். இவ்வாறாக மகாபாரத காவியம் பரவி மானிடர்களிடையே சென்று அடைந்தது.